சாய்ராம். பக்தியுண்டு உன் மீது இறைவா, எனக்கு பக்தியுண்டு உன் மீது இறைவா. உன் சக்தி எங்கும் உண்டு இறைவா, உன் சக்தி எங்கும் உண்டு இறைவா, அதுவே என்னை என்றும் காக்கும் இறைவா இறைவா. பக்தியுண்டு உன் மீது இறைவா, எனக்கு பக்தியுண்டு உன் மீது இறைவா. ஆசையுண்டு எனக்குண்டு இறைவா, ஆசை ஒன்று எனக்குண்டு இறைவா, அது எல்லோரும் நலம் வாழ இறைவா இறைவா. ஆசையொன்று எனக்குண்டு இறைவா, அது எல்லோரும் நலம் வாழ இறைவா இறைவா. மோகம் ஒன்று எனக்குண்டு இறைவா, மோகம் ஒன்று எனக்குண்டு இறைவா, அது உன் நாமம் என்றும் சொல்வதே இறைவா. கோபம் ஒன்று எனக்குண்டு இறைவா, கோபம் ஒன்று எனக்குண்டு இறைவா, அது நாத்திகம் பேசுவோர் மீதன்றி வேறில்லை இறைவா. கோபம் ஒன்று எனக்குண்டு இறைவா, அது நாத்திகம் பேசுவோர் மீதன்றி வேறில்லை இறைவா. பொறாமை எனக்குண்டு இறைவா, பொறாமை எனக்குண்டு இறைவா, உன் அடியார்கள் மீதன்றி வேறில்லை இறைவா. உன் அடியார்கள் மீதன்றி வேறில்லை இறைவா. இன்னா சொல் எனக்குண்டு இறைவா, இன்னா சொல் எனக்குண்டு இறைவா, அது அதர்மமாய் நடப்பவர் மீதன்றி வேறில்லை இறைவா. இன்னா சொல் எனக்குண்டு இறைவா, அது அதர்மமாய் நடப்பவர் மீதன்றி வேறில்லை இறைவா. எப்படியோ வாழ்ந்திருந்தேன் இறைவா, எப்படியோ வாழ்ந்திருந்தேன் இறைவா, நீ வந்து ஆட்கொண்டாய் இறைவா இறைவா. எப்படியோ வாழ்ந்திருந்தேன் இறைவா, நீ வந்து ஆட்கொண்டாய் இறைவா இறைவா. ஒவ்வொன்றாய் சொல்லி வந்தாய் இறைவா, ஒவ்வொன்றாய் சொல்லி வந்தாய் இறைவா, நான் அதன்படியே நடப்பேன் இனி இறைவா. ஒவ்வொன்றாய் சொல்லி வந்தாய் இறைவா, நான் அதன்படியே நடப்பேன் இனி இறைவா. நான் நழுவி போனாலும் இறைவா, நான் நழுவி போனாலும் இறைவா, நீ தழுவி ஏற்க வேண்டும் இறைவா இறைவா. நான் நழுவி போனாலும் இறைவா, நீ தழுவி என்னை ஏற்க வேண்டும் இறைவா இறைவா. உன்னடியை பற்றி கொண்டேன் இறைவா, உன்னடியை பற்றி கொண்டேன் இறைவா. இனி நீ எப்படி தப்ப முடியும் இறைவா இறைவா. உன்னடியை பற்றி கொண்டேன் இறைவா, இனி நீ எப்படி தப்ப முடியும் இறைவா இறைவா. பக்தியுண்டு உன் மீது இறைவா, எனக்கு பக்தியுண்டு உன் மீது இறைவா. உன் சக்தி எங்கும் உண்டு இறைவா, உன் சக்தி எங்கும் உண்டு இறைவா. அதுவே என்னை என்று காக்கும் இறைவா இறைவா. பக்தியுண்டு உன் மீது இறைவா, எனக்கு பக்தியுண்டு உன் மீது இறைவா.